பாருங்க, இங்க பாருங்க வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த விளையாட்டு சாமானை பாருங்க, பசங்க எப்படி விளையாடுறாங்கன்னு. இங்க கீழே வை, கீழே வச்சு போடு, கீழே வச்சு போடு. கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இங்க பாரு, பூச்சி பூச்சி இப்படி பறந்து ஓடுது. ஏய் பாத்து கீழே வை, ஸ்லோ பாஸ், ஸ்லோ மோஷன்ல வைடா, ஸ்லோல வைடா. கீழே வை, கீழே வை, கீழே வச்சு பறக்கட்டும், கீழே வை. ஏய் ஸ்டார்ட் பண்ணாதியா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏ வாவ் சூப்பர். ஏய் ஓட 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 பாருங்க, செமையா இருக்குது, நல்லா இருக்குது. ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. போடு, மறுபடியும் போடு. கீழே வை, கீழே வச்சு மேல போகுதான்னு பாப்போம். ஆன் பண்ணி இப்ப.
என்னடா அப்படி கிரீன் கலர் ஃபேனை போட்டு உடஞ்சிருச்சு.
இதுவா?
சார் போச்சு,
என்னாச்சா? சார்ஜ் போச்சா?
சார் போட்டு சார் போட்டு அப்படியே அமுத்திடுடா, உன் கையில வச்சுக்கிறோம்.
ரிமோட் கார் வை, ரிமோட் கார் வை, ரிமோட் கார் காமி. ரிமோட் கார் ஆன் பண்ணு, ரிமோட் கார் ஆன் பண்ணு, ஆன் ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
கிரீன் கலர் லைட்டு ஜாஸ்தி போட்டு போட்டு
ரிமோட் கார் ஆன் பண்ணி போடுவோம் வீடியோல. ஆன் பண்ணு,
ஐயோ, ரொம்ப குட்டியா இருக்கே.
என்னடா
பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுச்சு பெருசா.
ரிட்டர்ன் பண்ணிருங்க. நம்ம போடுவோம்.
யாராமே
இங்க கொண்டாங்க வளையல பாப்பா, மீஷோல வாங்கின வளையல நல்லா இருக்கு. ஆனா
யார் அது? யாரு?
யூடியூப் சேனல்
ஆ?
இங்க சாப்பாடெல்லாம் இருக்குந்தாங்க. இது வந்து மீஷோல வாங்கினது, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எவ்வளோ?
Two twenty.
Two twenty தானா?
Ah, one twenty.
One twenty. நம்ம நார்மலாக வாங்க போனால் த்ரீ ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வளையல் நல்லா இருக்கு. நீங்களும் வாங்குறேன்னா வாங்குங்க. மீஷோவில் தான். ஆப் வேணால் ஆட் பண்ணுறோம். வேறு என்னமோ வந்திருக்குது, ட்ரெஸ் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க, போடுங்க, போட்டு பாருங்க வளையல். ஏ எங்கடா என்னடா ஆச்சு? என்னமா ரிப்பேர் பார்க்குறேன் ரிமோட் காரை.
யூடியூபா? அதானே யாரோ பேசிட்டு இருக்காங்களே நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
பேட்டரி அமுக்கணும்.
பேட்டரி அமுக்குமா? இன்னைக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, மறுபடியும் இன்னொரு ஒன்று ஆர்டர் வந்திருக்கு. இது என்னது? கருப்பாக இருக்கு. டிஷர்ட்டா? இதே ஏற்கனவே போட்டிருக்காங்க இருக்கே.
சும்மா ரஃப் யூஸ்க்கு போட்டுக்கிட்டேன்.
நல்லா இருக்கு, காட்டன் நல்லா இருக்கு, சூப்பர்.
காட்டன் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆமா,
நான் ப்ளூ கலர் போட்டேன், இது சம்மந்தமே இல்லாம அனுப்பியிருக்காங்க.
ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கு.
ம், ஒரே கலர்ல வந்திருக்கு. ஆனா நான் போட்டது ஆமா திருவிழாவுக்கு ரஃப்யூஸுக்கு சும்மா வீட்டுல.
திருவிழாவுக்கா? வீட்டில் அல்ல, அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. வீட்டில் போட்டு அடிச்சிடாம திருவிழா அப்பா போட்டுவிட்டு சும்மா அவங்க திரிவாங்களே.
ஆ, நான் ப்ளூ கலர் போட்டேங்க. ஆனா ஒன்று தான் போட்டேன், ரெண்டு வந்திருக்கு.
ஆ, அப்போ லக்கு தான் உங்களுக்கு.
அதான் லக்கு ஓகே, ஆனா கலர் மாறி இருக்கே.
அமௌண்ட் எங்க இருந்தா எடுத்து பாருங்க. ஃபோனை மாற்றி எதுவும் போட்டீங்களா?
சம்மந்தமே இல்லாம தானே.
அங்கே என்னடா பண்றீங்க? வேற ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்கடா.
அவனுக்கு பிளாஸ்டிக் ஒயிட் கலர்.
சூப்பரா இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இங்க கொண்டா காமி காமி.
இது என்னது?
இது என்னது கலரா?
ஏன்
இங்க பாருங்க, கலர் வச்சு விளையாட போறாங்க.
ஒண்ணு இருக்கு.
ஆ
குடுறா அந்த ரிமோட். எங்கடா அந்த ரிமோட்டு?
ஏன் ஒண்ணு இருக்கு? ஏன் ஒண்ணு இருக்கு?
ஆ சரி சரி.
என்ன?
வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர்லாம் பாருங்க, செமையா இருக்கு.
எதுடா உயிர் கொடுத்துருக்கு?
ஓப்பன் பண்ணாம அழகா சமத்தா வச்சிருக்கான்.
ஏன்ட்ட ஒண்ணு இருக்கு.
Super, very good. School open பண்ணாதான் ஓப்பன் பண்ணுவாங்க. டிராயிங்ல நல்லா வரைவீங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி.
ஆ,
அவன் அப்படியே கலையாம இருக்கு.
இது அங்க. ஏய், இது இதுதான் உண்டுதா? இதுதான் உண்டுதா? ஓ, அதான் உண்டா?
பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு. இதுதான் ஓம்ட்டா, அதுதான் என் இதுவே சூப்பரா இருக்கு. டிராயிங்ல நல்லா வரைவீங்களா?
ம்.
காட்டு
எங்க காமிங்க வரைஞ்சதெல்லாம். புக்கில் நோட்டில் வரைஞ்சிருப்பீல்ல, காமிங்க.
நான் நல்லா வரைவேன். இப்ப எடுத்துருங்க.
நான் நான்
ஆ
இப்ப இல்ல, நான் நான் உனையே வரைவேன்டா சாய், உனையே நான் வரைவேன்.
அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது இல்லாதா?
வளையல் பத்தலையா?
இது உனக்கு.
போடுதா? உள்ள போகுதா?
எது? இது உனக்கு.
என்ன இதுதான் கலர் மாறி வந்திருக்கு.
உள்ள போகுதுல.
இல்ல, இது
போட்டு பாருங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடலாம்ல.
இது உனக்குடா.
போட்டு பாருங்க.
உனக்குடா, வச்சுக்க.
சும்மா போட்டு மேலே போட வேண்டியது.
உனக்குடா. உங்க வீட்டுக்கு போலாம். நீ வச்சுக்க.
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக இருக்கு.
எங்க அண்ணனும் நானும் தான் கலர். நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. ஏய், நான் வச்சுக்கிறேன். அம்மா, இது சபரி பேக் மாதிரியே இல்ல.
சபரி பேக் அவங்களோட டிராயிங் வரைஞ்சதெல்லாம் காமிக்கிறாங்க.
இதை மாத்திட்டாங்க.
மாட்டிட்டாங்க, வச்சு கொடுங்க. அதில்
நல்லா வெயிட்டாகவும் இருக்கு.
வளையல். ஆமாம், இந்த மாதிரி வளையல் இப்படி தான் இருக்கும்,
பிச்சுலாம் எப்படி?
ஏய், அது அவன்துல
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அவங்க
என்ன போன்ல பார்க்கும்போது கொஞ்சம் பட்டையா தெரிஞ்சுச்சு,
நான் தானோஸே வரைவேன்டா.
ஆ
நைஸா இருக்கு.
யாருக்கு?
நல்லா இருக்கு.
உனையவே வரைவேன்.
எங்க போன காமிங்க.
நான் வரைய மாட்டேன்.
பாருங்களேன் போன்ல.
நான் வரைவேன். வரைவேன்.
நான் சரி பட்டையா தான் ரொம்ப பட்டையா இருக்குன்னு பார்த்தேன்.
ஏய், ஆட்டோமேட்டிக் பேப்பர் புடிச்சுடா. ஏய், இருடா.
மீஷோ.
மாண்டே. ஏய், மாண்டே.
எங்கடா டிராயிங்கை காணா?
அம்மா, அப்பா நோட்டு வாங்கி வந்துக்கலாம். கலர் டிராயிங் நோட்டு உங்க ஊர்ல கலர் நோட்டடா?
கலர் நோட்டுமே இருக்கே, கலர் பண்றதுக்கு நோட் இருக்கே.
அதானே. இல்ல பென்சில். ஆ பென்சில்.
ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் அப்படித்தான் வாங்கிடுவாங்க. இது கார் இதில் தான் வாங்கினதா?
ஆ இந்த இருக்கு.
இல்லையே,
இந்த போட்டிருக்காங்களே.
இந்தா
பண்ணிருக்காங்க போலயே. ஏய், இது யாரு
அந்த பாரு.
கன்ஃபார்ம்
போட்டது?
இந்தாப்பா பென்சிலு.
கேன்சல் பண்ணிருக்கா?
இந்தா பென்சிலு.
ஷிஃப்ட் ஆயிடுச்சா? ஆ இங்கே இங்கே சூப்பர் சூப்பர். இந்த எடி அடுத்து இது என்னது? இதுக்கு பேர்?
ஆ இந்த
ஆ
ஆப ஆப
டயர் டயர் டயர்ல
ஆ
விசிலா
மேல இருந்து குண்டு வரும்ல,
இந்த பாருங்களேன்,
கண்ணா?
ஆ
கண்ணு மாதிரியே இருக்கும்ல இந்த இடத்துல மேல இருந்து குண்டு வரும் பெருசா. நான் வரையில, நான் வரையில,
ஐயோ, இப்படி வேர்க்குது. இந்த ஃபேனை அமர்த்தவுமா?
அது பேர் என்னமோடா?
கொஞ்சம் பெருசா தெரியுதுல்ல இந்த
இல்லை இல்லை, இது நைஸாக தான் தெரியும்.
நான் வரையில.
நைஸ் வளையல் தான் இது.
ஐயோ, நான் தாமஸே வரையில.
ஆ, சரி, பட்டையா இருக்கும்.
இரு, நான் ஏதாச்சும் வரைஞ்சு காட்டுறேன்.
அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா?
இருக்கா இருக்கா ஒன்னே வாங்கினக்கா.
இப்படி நிறைய வரும்போது சின்னமாக தான் வரும்.
ஆ,
சிங்கிளாக வரும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக வரும். இந்தா இந்த இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் வரும்.
இல்ல இல்ல, இதுவும் அப்படிதான் போல. இது பெருசா இருக்கும்.
இது கொஞ்சம் பெருசாக வரும். இது மாதிரி நாலஞ்சு
இது பெருசா
இல்ல, என் ஃப்ரெண்டு வரைஞ்சிருக்கா.
வரும்போது சிங்கிள் சின்னமாக தான் வரும்.
இது என்னது?
இந்த வரும்.
இருக்கா?
இது என்னது? இது
இது நல்லா இருக்கும்.
வா வரையலாமா? அது நான் வரையல, என் ஃப்ரெண்டு
அதான் என்னது?
இதுவும் நல்லா இருக்கும். இந்த இந்த மாதிரி
வரையலாமா? என்னது? அவன் பிளான், அவனோட வீடு எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
இது இப்படிதான் வரும். நம்ம நேரில் நேராக வாங்கினாலும் சின்னமாக தான் இருக்கும்.
வரையலாமா?
இது என்னது?
இந்த காரை வரைஞ்சு காட்டவாடா?
வாரா வரைவோம் நாங்களே.
ஆ எங்க அவ்வளோதானா?
இன்னும் நிறைய இருக்கு, நிறைய நோட் இருக்கு. அந்த நோட்ல எப்படி தான் தேடுறதுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஏய், இது காரு எப்படா நீங்க ஆர்டர் போட்டீங்க?
காரா கார் நாங்களே
ஆத்தி பாருங்களேன்.
ஃபோனில் காசு வேறு,
நாங்களே
ஆ, கொல்ல போறாரு உங்க அப்பா.
அக்கௌண்ட்ல இருந்தா எடுத்துட்டு போயிடுவாங்க.
நாங்களம்மா. ஆ ட்ரை கொடுத்துருச்சு.
ஏய், நீங்க இல்லாம யாரு போட்டது?
இதுதான் ட்ரை. அடிச்சு போடுவீங்க. இதான் ட்ரை கொடுத்து
இங்கே கொண்டா, இங்கே கொண்டா.
நாங்க பரவாயில்ல, நாங்க கொண்டுட்டோம் போல.
நான் செக் பண்றேன். அத அடிச்சல.
ஆ வாங்கிக்கலாமா?
இல்ல. ஆ சரி.
வாங்கிக்கலாமா? இது என்னது?
கேரட்டு கண் முளைச்ச போலக்கே.
கேரட்டா? ஆ அடுத்து இன்னொன்று காமிங்க.
அதுக்கப்புறம் நான் எதுவுமே வாங்கல. நான் எதுவுமே வாங்கல.
எதுவுமே வரலையா? வரலையா?
ஆ நான்
வரலையா?
இங்கே காமி,
எதுவுமே வாங்கல.
வரலையா?
கீழே வச்சு காமி. நல்லா தானே வரைஞ்சிருக்கேன், கீழே வை.
இந்த இந்த மேல நிறைய எனக்கு நோட்டு பிடிச்சி தராமா அவளை இதே பிடிச்சி. எங்க நோட்டு பிடிச்சது?
சட்டையை போட்டு ஒரு வெள்ளை கலர் சட்டை போச்சு.
இருடா.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல இது?
இதில் பா இது இதில் காமிங்க,
ஆனா வந்து
யாருக்குமா?
அதை பார்ப்போம்.
ஆ
யாருக்கு?
அந்த இது எத்தனை போட்டிருக்கீங்க என்னன்னு பார்ப்போம்.
யாருக்குமா?
அந்த பாருங்களேன், ஒன்று தான் போட்டேன், ஆனா ரெண்டு டிக் ஆயிருக்கு. அதை பார்க்கவே இல்லை நான்.
யாருக்குமா?
உனக்கு தான்.
இது எனக்கு என்ன பண்ண?
மீஷோவா காணோம்.
இது என்ன லவ் கலர் என்ன
அதான் அதை ஆர்டர் போடுறது.
உடையில உடையில யாராச்சும் தேவாங்க.
Socks socks.
ஏ பாப்பாமா.
சரி, ஓகே மக்களே, பாய்.